This is crazy. Look at this. If you win this mail-in contest, you can choose between ninety thousand dollars or ninety thousand donuts.
A leisurely cross-country trip.
What the hell is...
What did you do?
Hang on, I can't steer.
An unexpected breakdown.
Can you believe this?
A helpful passerby.
Folks all right?
Our car broke down.
I can give you a ride to Bell's, little diner about five miles down the road. They got a payphone. You call a tow truck. They just come in and haul you out.
It could happen to anyone.
வணக்கம் மக்களே. அஜித் குமாருடைய விடாமுயற்சி படம் இன்னைக்கு உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆயிரம் தேட்டர்களில் ரிலீஸ் ஆயிருக்கு. அஜித்துடைய முதல் படம் கிட்டத்தட்ட ஆயிரம் தேட்டர்களில் ரிலீஸ் ஆகுது. இதுதான் முதல் தடவை. இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா லைக்கா நிறுவனம். இதனுடைய இயக்குனராக புகழ்பெற்ற இயக்குனர் திரு மகிழ் திருமேனி அவர்கள் தான் இந்த படத்தை இயக்கியிருக்கார். உண்மையிலே இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படம் உண்மையிலேயே நல்லா இருக்கா, இந்த படம் வந்து ஒரு ஆங்கில படமான பிரேக் டவுன் அப்படிங்கிற இந்த படத்தை வந்து தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே அந்த படத்துடைய சாயல் இருக்கா? கோடம்பாக்கத்தில் ஏன் வந்து ஹாலிவுட் படங்களை காப்பி அடித்து எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது? கோடம்பாக்கத்தில் கதைக்கு பஞ்சம் ஆயிட்டா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் நமக்குள்ளே எழுது. ஸோ உண்மையிலேயே இந்த விடாமுயற்சி அப்படிங்கிற இந்த படம் எப்படி இருக்குது? இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அஜித்தை மிகவும் அழகாக காட்டியிருப்பதாக சொல்கிறாங்க. ஒரு இளமையான, அதாவது பில்லா படத்தில் வரக்கூடிய ஒரு அஜித்தை பார்க்க முடியுதா சொல்கிறாங்க. ஸோ இந்த விடாமுயற்சி இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தை பற்றி ஒரு நேர்மையான திரை விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். விடாமுயற்சி லைக்கா நிறுவனத்துடைய தயாரிப்பில் வந்திருக்கு. மகிழ் திருமேனி இயக்கியிருக்கார். திரிஷா மற்றும் வந்து நம்முடைய நடிகர் அர்ஜுன், ஆக்ஷன் கிங் அர்ஜுன் இதில் வில்லனாக வந்து நடித்திருக்கிறார். இது கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் ஆயிரம் தியேட்டர்களில் வந்து திரையிடப்பட்டிருக்கு. அஜித்துடைய முதல் படம் ஒரு ஆயிரம் தியேட்டரில் இதுதான் கிட்டத்தட்ட ரீச் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் இந்த ரசிகர்கள் இன்னைக்கு தியேட்டருக்கு வந்தாங்க. ஏன்னா இரண்டு வருடம் கழித்து ரஜித்துடைய இந்த தலையுடைய அந்த படம் வருது. உண்மையிலே இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் டவுன் அப்படின்னு ஒரு ஆங்கில படத்தை தழுவி தான் எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கர்ட் ரசல் அப்படிங்கிற ஒரு ஆங்கில நடிகர் நடித்த படம். ஸோ அந்த படத்துடைய மையக்கரு தான் இந்த படமும். இந்த படம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அசர்பைஜானில் தான் எடுத்திருக்காங்க. காட்சிகள் மற்றும் அந்த விஷுவலைசேஷன்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய முதல் பாதியை வந்து அந்த சினிமாட்டோகிராஃபி, அதாவது கேமராமேனாக இருந்த வந்து புகழ்பெற்ற நீரவ் ஷா அவர் தான் முதல் பாதியில் இருந்தார். அதற்கப்புறம் வந்து அவரை செய்யலை, அந்த சினிமாட்டோகிராஃபர் பணியை செய்யலை. ஸோ இப்படி இருக்க சூழ்நிலையில் இந்த விடாமுயற்சி படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த அஜித்தை கொஞ்சம் இளமையாக காட்டியிருக்காங்க. அதாவது சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கில் வர்றாரு. அதாவது முதல்ல வந்து கொஞ்சம் அந்த அந்த மீசெல்லாம் வந்து கருப்பு கலரில், அதாவது டை அடித்த மாதிரியே வச்சுருக்கிறாரு. ப்ளஸ் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் லுக்கு, இந்த ஒன் டே ஷேவ் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரிலாம் லுக்லலாம் அவர் வந்து வர்றாரு. ரொம்ப இளமையாக காட்டியிருக்காரு. அந்த காட்சி அமைப்புகள் அதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. பட் ஏன் அசர்பைஜான் போனாங்க அப்படின்னு நீங்கள் தேட்டரில் போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த காட்சி அமைப்புகள், ஏன்னா தமிழ்நாட்டில் இடமே இல்லையா, இந்தியாவில் வேறு இடமே இல்லையா நிறைய பேர் கேட்பீங்க. ஆனால் அந்த காட்சி அமைப்புகள் அசர்பைஜானுக்கே உரித்தான பணியிலே இருந்தது. மிக அருமையான காட்சி அமைப்பு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, கதாநாயகியை நடித்திருப்பது த்ரிஷா, த்ரிஷா பாலகிருஷ்ணன். த்ரிஷா வந்து அந்த ஒரு வயது தோற்றம் ஒரு அதெல்லாம் எதுவுமே இல்லை, ஒரு வயதான மிக இளமையாகத்தான் அவரையும் காட்டியிருக்காங்க. பட் எந்த ஒரு ஒரு நடிகருமே இதுவரைக்கும் வந்து செய்யாததை வந்து அஜித் வந்து செஞ்சிருக்காரு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மனைவிக்கு இன்னொரு அஃபர், அதாவது இன்னொருத்தரோட தொடர்பு இருப்பதை வந்து அவர் இதில் வெளிப்படையாக பேசியிருப்பார். ஸோ இந்த மாதிரி ஒரு கதை அம்சத்துடன் வந்து எந்த ஒரு படமும் வரல. அதாவது எந்த ஹீரோவும் வந்து தமிழ் சினிமாவில் அந்த மாதிரி ஒரு கதை அம்சத்தோட படங்கள், ஆங்கில படங்கள் எவ்வளோ வந்திருக்கு. ஸோ இந்த படத்தில் அவர் தன் மனைவிக்கு இன்னொரு அஃபேர் கூட அஃபேர் இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லுவார். ஸோ அப்படி தெரிஞ்சும் அவர் வந்து தன்னுடைய மனைவி மீது மிகப்பெரிய ஒரு அன்பு செலுத்துவார், ஒரு காதல் வயப்பட்டக்கூடிய ஒரு நடிகராக இருந்தார். ஸோ இந்த ரொமான்ஸ் அப்படிங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லாவே இருக்குது. ஸோ அதை விரும்புகிற செக்மெண்ட்டுக்கு வந்து இது ஒரு நல்ல படம், அவங்களுக்கு ஒரு தீனி போடக்கூடிய படம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா முதல் பாதியில் வந்து அந்த தன்னுடைய காதலை எடுத்து சொல்லக்கூடியவராகவும் நிறைய இடங்கள்ல அடி வாங்கிக்கிட்டே இருப்பார் அந்த அஜித் வந்து. ஸோ அடி வாங்கிட்டு எப்படா இவர் அடுத்து வில்லன்களை அடிப்பார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கே வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நமக்கு கொடுக்குது. மேலும் அனிருத்துடைய இசை செம்மையான இசை, அழகா படம் முழுக்க அவருடைய ஓஎஸ்டி ஒரிஜினல் சவுண்ட் ட்ராக்கே இந்த படத்துக்கு உண்டான ஓஎஸ்டியே விரைவில் வெளியிடப்படும் அப்படின்னு தான் செய்தியில் வருது. மிக அருமையான ஓஎஸ்டி, ஒரிஜினல் சவுண்ட் ட்ராக், அழகான அந்த பிஜிஎம்லாம் பக்காவாக பண்ணியிருக்காரு. அப்படி ஈக்குவலாக சொல்ல போனால் மங்காத்தாக்கு வரக்கூடிய அளவுக்கு அந்த பிஜிஎம்லாம் அவ்வளோ ஹைப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பட் மங்காத்தா அளவுக்கு இல்லை, பட் மங்காத்தாக்கு ஈக்குவலாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். தல ரசிகர்களுக்கு ஒரு செமையான ஒரு தீனி போடக்கூடிய படம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதை வந்து ஏன் ஹாலிவுட் படத்தை காப்பி அடித்து எடுக்கணும், கோடம்பாக்கத்தில் கோலிவுட்டில் காட்சிகளுக்கு பஞ்சமா, கதைக்கு பஞ்சமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட தோன்றுது. ஏனென்றால் இந்த புகழ்பெற்ற இயக்குநர்கள்லாம் இப்போ நிறைய பேர் ஹாலிவுட் படத்தை உள்ளதுக்கு போடுறாங்க. நம்முடைய லியோவும் கூட ஒரு ஹாலிவுட் படத்துடைய தழுவல் தான், உங்களுக்கே தெரியும். ஸோ அதே போல் ஒரு அம்சமான ஒரு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா லியோவையும் இந்த இதையும் சேர்த்திங்கன்னா விடாமுயற்சி சேர்த்திங்கன்னா சில இடங்கள்ல அது வந்து ரெண்டுமே கனெக்ட் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படமாக தான் இதில் இருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா விடாமுயற்சியில் இந்த செகண்ட் ஹாஃப் கார் ரேஸ்லாம் வச்சு செமையாக செஞ்சுருக்காங்க. கார் ரேஸ் பார்க்கணும் அப்படின்னா விடாமுயற்சி போய் பாருங்கள். செகண்ட் ஹாஃப் கார் ரேஸும் வச்சு பின்னி படல் எடுத்துக்க. அதுவும் அஜித்துக்கும் கார் ரேஸுக்கும் சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே அவர் இப்போ தான் விருதுகளை எல்லாம் வாங்கி குவிச்சிருக்கார். தமிழக அரசே அவரை பாராட்டியது. ஸோ அந்த அளவுக்கு கார் ரேஸில் ஈடுபாடு உடைய அந்த அளவுக்கு கார் ரேஸ் காட்சிகள்லாம் மிக நேர்த்தியாக வடிவமைப்பு செய்திருக்காங்க, அழகாக பண்ணியிருக்காங்க.
ஸோ மேலும் அந்த திரிஷாவை கடத்திட்டு போகிறது, காரில் கடத்திட்டு போகிறது, அதெல்லாம் வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. நம்ம படத்தில் எல்லாரும் எதிர்பார்ப்போம் அர்ஜுன் தான் வில்லன் அப்படின்னு. பட் அந்த ட்விஸ்டில் எல்லாம் வந்து மிக நேர்த்தியாக வந்து அதாவது செக்ஸ் அண்ட் பேலன்ஸை வந்து இயக்குனர் மகிழ் திருமேனி அழகாக வைத்திருப்பார். ஸோ அதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு நல்லாயிருக்கும். பட் கடைசியில் வில்லன் யார் அப்படிங்கிறத அந்த ரிவீல் பண்ணுற சீன்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓகே அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிட்டாலும், பட் இன்னமும் அதை வந்து நம்ம நிறைய ஹைப்பு கொடுத்துக்கலாமோ, இன்னும் ஒரு அதிர்ச்சி தர மாதிரி வேறு மாதிரி கொண்டு போயிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரத்தான் செய்யுது. பட் என்ன எதுவாக இருந்தாலும் அஜித் ரசிகர்களுக்கு ஒரு தீனி போடக்கூடிய ஒரு பதம் தான் இந்த விடாமுயற்சி அப்படின்னு சொல்லலாம். மேலும் என்னை பொறுத்த வரைக்கும் மிக அருமையாக இசையமைப்பாளர் அனிருத் வச்சு செஞ்சு விட்டார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த படத்தில் ஆரவ், பிக் பாஸ் ஆரவ்லாம் வந்திருக்காரு. அவரோட இடத்துல வந்து அஜித்தை பார்த்து பூமர் அப்படின்னு சொல்லுவார், பூமர் அங்கிள்ங்கிற மாதிரி சொல்லுவார். ஸோ இதெல்லாம் பார்த்து ரசிகர்கள் வந்து ஸ்க்ரீனில் வந்து டே நீ தாண்டா பூமரு அப்படிங்கிற மாதிரிலாம் உணர்ச்சிவசப்பட்டு பேசுவாங்க. பட் அந்த மாதிரி ஒரு நடிகர், ஒரு பெரிய நடிகர் அந்த மாதிரிலாம் நடிக்கிறார் அப்படிங்கிறது வந்து ஒரு இயல்பான சூழல். மேலும் பார்த்திங்கன்னா இதில் சில அந்த அசர்பைஜான் நாட்டு நடிகர்களுமே வந்து நடிச்சிருக்காங்க. ஏன்னா கதையோட ஒன்றி இருக்கணும், கதையோட அம்சத்தில் ஒன்றி இருக்கணும் அப்படிங்கிறக்காக அந்த நாட்டு நடிகர்களுமே வந்து சில பேர் நடிச்சிருக்காங்க. சண்டை காட்சிகள்லாம் மிக அழகாக அற்புதமாக இருக்குது. சண்டை காட்சியெல்லாம் செமையாக வச்சு பண்ணியிருக்காங்க. சண்டை காட்சியெல்லாம் ஆக்ஷன் சீன்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. ஸோ என்ன எதுவாக இருந்தாலும் இந்த விடாமுயற்சி உண்மையிலே ஒரு அதீத முயற்சி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மேலும் ஓவராலாக இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு தமிழ் படம் போன்று இல்லாமல் ஒரு ஹாலிவுட் படம் அப்படிங்கிற லெவலுக்கு தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்காங்க. மேலும் அந்த காட்சி அமைப்புகள் அட்டகாசமான ஒரு ஹாலிவுட் படம் அப்படி தான். மேலும் அந்த அஜித்துடைய அந்த லுக்குமே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஹாலிவுட் நடிகரை போன்ற ஒரு தோற்றத்தை நமக்கு ஏற்படுத்து. ஏன்னா அந்த படத்துடைய காட்சி அமைப்புகள் சீன்லாம் பார்த்தீங்கன்னா அதை பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு ஜேசன் ஸ்டாத்தம் போல ஒரு லுக் அவருக்கு வருது. அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தில் அவர் வந்து ஹாலிவுட் படத்தில் நடிக்கிற மாதிரியே இருக்குது இந்த படம். ஸோ இது வந்து ஒரு உலகத்தரத்திற்கு ஒரு இணையான படமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இந்த விஷுவலைஸ், கேமரா எல்லாமே பார்க்கும்போது ஒரு உலகத்தரத்து ஹாலிவுட் லெவல் படம் மாதிரி தான் இந்த படம் இருக்குது. மேலும் இந்த படத்துடைய கலெக்ஷன் மிகப்பெரிய அளவில் சென்று சேரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு வருமானத்தை ஈட்டி தரக்கூடிய ஒரு கமர்ஷியல் ஹிட்டாகத்தான் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.